தேவனுடைய ரூபம் என்று சொல்லும் பொழுது வேறொரு நபரை குறிக்கவில்லை, அது தேவனையே குறிக்கிறது என்று சொல்லி புரிய வேணும். எப்படி தேவனுடைய ஆவின்ற வார்த்தை வேறொரு நபரை அல்ல, தேவனையே குறிக்கிறது என்பதை போல தேவனுடைய ரூபம், இயேசு Christ வை தேவனுடைய ரூபம் என்று சொல்லும் பொழுது அது வேறொரு நபரை குறிக்கவில்லை, தேவனையே குறிக்கிறது என்று சொல்லி நமக்கு புரியணும். ஒருவேளை கேட்கலாம், நம்மெல்லாம் தேவனுடைய ரூபம் தானே, நம்மெல்லாம் தேவனா நீங்க கேட்கலாம். நம்மெல்லாம் தேவன் என்று வேதம் சொல்லவில்லை. நம்மள என்ன தெரியுமா சொல்லுகிறது? நீங்க ரோமர் 5:14 போய் வாசித்தீங்கன்னா இயேசு Christ வுடைய ரூபத்துல நம்ம உண்டாக்கப்பட்டோம். அதாவது ஆதி மனிதன் இயேசு Christ வுடைய ரூபத்துல, அதான் பாத்தீங்கன்னா தேவனுடைய ரூபத்துல ஆதியில ஆதி மனிதன் அல்லது முதலாம் ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்ப தேவனுடைய ரூபம்னா யார் தெரியுமா? இயேசு Christ தான் தேவனுடைய ரூபம். அவருடைய ரூபத்துல ஆதி மனுஷன் சிருஷ்டிக்கப்பட்டான். நம்மெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆதி மனுஷனுடைய ரூபத்திலே காணப்படுகிறோம். ஆனபடினால நம்மளுடைய ரூபத்தை இதுல கம்பேர் பண்ணக்கூடாது. நம்ம தேவனுடைய ரூபம் என்று சொல்லும் பொழுது அது தேவனையே குறிக்கிறது, வேறொரு நபரை குறிக்கவில்லை என்பது உங்களுக்கு புரிந்தால்தான் இன்விசிபிள் காடுடைய இமேஜ் அல்லது தற்ஸ்வரூபம் என்று இயேசு Christ வை சொல்லுகிறதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், ஏற்றுக்கொள்ள முடிந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. கொலோசியர் 2:9 வாசிக்கிறோம். ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாய் இருக்கிறது. அதாவது கர்த்தராகிய இயேசு Christ வுக்குள்ள தேவத்துவத்தின் பரிபூரணம், God அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒன்றான மெய் தேவனுடைய பரிபூரணம் கர்த்தராகிய இயேசு Christ வுக்குள்ள சரீர பிரகாரமாக வாசம் பண்ணுகிறது. அப்படி என்று சொன்னால் அந்த ரூபம் தற்சுரூபம் என்று இயேசு Christ வை சொல்லுகிறதுனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? தேவன் மனிதனாக மாம்சத்திலே தோன்றினார், வெளிப்பட்டார், நமக்காய் ஒரு காரியத்தை செய்வதற்காக வெளிப்பட்டார் என்று சொல்லி அர்த்தம். இந்த ரெண்டு காரியத்தை நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் தேவனை இருவராகவோ அல்லது மூவராகவோ தான் பார்க்க ஆரம்பித்து விடுவீர்கள். என்னைக்கு இருவர் மூவரா பார்க்குறீங்களோ அது இரண்டு தெய்வம் அல்லது மூன்று தெய்வமாக அது மாறிவிடும். பிசாசு அதை பயன்படுத்துவான். இது வேதத்திலே சொல்லப்படாததான உபதேசமாக காணப்படுவது என்பதை புரிந்து கொண்டு தேவன் ஒருவர் தான் என்கிற சத்தியத்தின் அடிப்படையில வேத வசனத்தை நீங்கள் தியானிக்க ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால் தேவனுடைய தற்ஸ்வரூபம் என்று சொல்லி இயேசு Christ வை வேதம் ஏன் சொல்லுகிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. முதல்ல என்ன புரிந்து கொள்ளணும்? தேவ ஆவினா வேற ஒன்று கிடையாது, தேவன் என்று சொல்லி அர்த்தம். நமக்குள் தேவனே வருகிறார். தேவன் ஒருவர் தான், ஒரு சந்தேகமே கிடையாது அதுல. அதே போல தேவனுடைய ரூபம் என்றால் தேவனுடைய ரூபம் என்று சொல்லப்படுகிற Christ வேறொருவர் அல்ல, தேவனே ரூபத்திலே நமக்காக இறங்கி வருகிறார் என்பது அதனுடைய அர்த்தமாயிருக்குது. அதான் கொலோசியர் 2:9 சொல்லுகிறது, பரிபூரணம், தேவத்துவத்தின் பரிபூரணம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.